ரிஷபராசி அன்பர்களே, கிருத்திகை இரண்டு மூன்று நான்கு நட்சத்திர பாதங்களையும் ரோஹிணி நான்கு பாதங்களையும் மிருகசிரீஷம் ஒன்று இரண்டு ஆக இந்த மூன்று நட்சத்திரங்களையும் ஒன்பது நட்சத்திர பாதங்களை உள்ளடக்கிய உங்களுக்கு இந்த ஆனி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசி அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் தனக்கு ரெண்டாம் இடத்துல, அதாவது நண்பருடைய வீட்டில் இருப்பது சிறப்பு. அதுவே உங்களுடைய ராசியிலே குரு பகவான் உட்கார்ந்திருக்கார். ஒரு சுப கிரகம் என்று சொல்லக்கூடிய கடவுளினுடைய அனுகிரகத்துக்கு சொந்தக்காரர் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் உங்க ராசியிலே இருப்பது உங்களுக்கு சிறப்பு தான். ஆனா உங்க ராசிக்கு எட்டாம் அதிபதியாகி இருக்கக்கூடிய குரு பகவான் உங்க ராசியில் இருக்கும்போது சில எதிர்மறை எண்ணங்களை கொடுக்கக்கூடிய தன்மைத்தான், நெகட்டிவ் தாட்ஸை வளர்க்கும். ஆனாலும் அதே குரு பகவான் உங்களுக்கு லாபஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கின்ற காரணத்தால நீங்கள் பாசிட்டிவ் எண்ணங்களை மட்டும் வளர்த்து கொண்டாலே போதும், நெகட்டிவ் எண்ணங்களை முற்றிலுமாக தவிர்ப்பது நல்லது அப்படிங்கிறதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அப்போ நிச்சயமாக உங்க உணர்வுகள், எண்ணங்கள், செயல்கள், திறன்கள், அதாவது எதை எப்படி செய்யணும், எதை எப்படி பேசணும் அப்படிங்கிற தன்மை இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஏன் சொல்றேன்னா, அந்த பேச்சு தன்மைக்கு காரக கர்த்தா என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் ஆட்சி பலத்தோட வலிமையை உட்கார்ந்திருக்கார். அப்ப தனஸ்தானத்தின் அதிபதி தனஸ்தானத்திலேயே ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது பேச்சின் மூலமாக உங்களுக்கு தனவரவுகள் இந்த மாதம் அதிகமாக இருக்கும். அப்போ உங்களுடைய சிந்தனைகள், செயல்கள் எல்லாமே தனத்தை எப்படி பெருக்குவது அப்படிங்கிற அமைப்பு தான் இந்த மாதம் அதிகமாக இருக்கும். ஏன்னா சூரியனும் அங்க நான்காம் இடத்து அதிபதி அங்கு இருக்கின்ற காரணத்தால நீங்கள் நிலத்தில் இன்வெஸ்ட் பண்ணுவது, அதாவது சுகஸ்தானத்தை பெருக்குவது, ஸோ இந்த மாதிரியான தன்மைகள், குழந்தைகளுக்காக செலவு செய்யக்கூடிய தன்மைகள், குடும்பத்துக்கு தேவையான சுப விஷயங்களில் ஈடுபடக்கூடிய தன்மைகள், சுப பொருள்களை வாங்கி மகிழக்கூடிய, வீட்டுக்கு தேவையான அத்தனை எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் உபகரணங்கள் வாங்கக்கூடிய தன்மைகள், சொகுசு தன்மைகள் இந்த மாதம் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அப்ப தனஸ்தானாதிபதி வலிமை இருக்கிறதுனால தனத்தில் உங்களுக்கு பெருகக்கூடிய வாய்ப்புகள், பொருளாதாரம் ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய தன்மைகள், குடும்பத்தில் மன மகிழ்ச்சி, சந்தோஷம் கிடைக்கக்கூடிய அத்தனை அம்சங்கள் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவான் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே ஐந்தாம் இடம் என்கின்ற பூர்வ புண்ணியஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு குருவினுடைய பார்வை பெற்றிருப்பது சிறப்பு. அப்போ மூன்றாம் இடம் என்ன? தன்னம்பிக்கை, தைரியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பல்லவா? அப்போ தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும், தைரிய வீரியங்கள் பெருகக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் நன்றாக இருக்கு. நான்காம் இடத்தை சனி பார்த்து கெடுத்து கொண்டிருந்தார். அப்போ சனி பார்க்கறதுனால சுகஸ்தானத்தில் சில தொந்தரவுகள் இருக்கக்கூடிய அமைப்பு தான். தாயினுடைய உடல்நலம், தாய் வர்க்கம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம், எச்சரிக்கையோட இருக்கணுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆனாலும் நான்காம் அதிபதி தனக்கு பதினோராம் இடத்தில் இருக்கிறதுனால பெரிய பாதிப்பு ஒன்றும் உங்களுக்கு ஏற்படுத்த போவதில்லை. அரசு அரசாங்க சார்ந்த விஷயத்தில் தந்தையின் மூலமாக சில வித நன்மைகள், தொழில் ரீதியாக சில நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அஞ்சாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த புதன் பகவான் தனக்கு பத்தாம் இடத்தில் அமர்ந்திருப்பதும் அஞ்சாம் அதிபதி வலுப்பெற்றிருப்பதும் உங்களுக்கு கூடுதல் பலம். சரி, என்னன்னா அஞ்சாம் அதிபதி வலிமையா இருக்கணும். ஒருத்தருக்கு ஒன்றாம் அதிபதி, அஞ்சாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி வலுப்பெற்றிருந்தாலே அவர் நினைக்கக்கூடிய அத்தனை பாக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அம்சங்கள் தான். ஸோ அதன்படி பார்க்கும்போது அஞ்சாம் இடத்தை இதுவரைக்கும் கேது இருந்து ஒரு சில தடைகளை கொடுத்து கொண்டிருந்தாலும் இப்போ அந்த குருவின் பார்வை பெற்றிருப்பதும் ஐந்தாம் அதிபதி ஸ்தான பலத்துடன் வலிமையாக இருப்பதும் கூடுதல் பலம். அப்ப என்ன இருக்கும்? அஞ்சாம் இடம் என்பது என்ன? அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடம். சில அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். அஞ்சாம் இடம் என்பது பதவியை கொடுக்கக்கூடிய இடம். சிலருக்கு திடீரென்று ஒரு பதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சிலருக்கு திடீர் ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள், குழந்தைகளால நன்மைகள் பயக்கக்கூடிய தன்மை. என கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் பனிரெண்டாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு அந்த குரு பலன் இல்லாமல் அல்லது குழந்தை ஸ்தானம் அப்படிங்கிற விஷயத்தில் சில பாதிப்புகளை கொடுத்து கொண்டிருந்ததல்லவா, சில செலவுகளை கொடுத்து கொண்டிருந்தல்லவா, நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்தோம், குழந்தை பாக்கியம் கிடைக்கல என்று மன வருத்தத்தோடு இருக்கின்ற இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. குழந்தைகளால் நன்மைகள், குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமைகிறது. ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் தனக்கு ஒன்பதாம் இடம் என்கின்ற பாக்கியஸ்தான தனக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது நன்மை. அதுவும் நண்பனுடைய வீட்டில் இருப்பது உங்களுக்கு சிறப்பு, அதுவும் தனஸ்தானத்தில் இருப்பது நண்பு. அப்போ வேலை இல்லாத இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா ஆறாம் இடத்தை எந்த கிரகங்களும் பார்த்து அதை கெடுக்கல. அப்போ இயல்பாகவே இருக்கக்கூடிய தன்மையில் நல்ல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் இருக்கிறது. ஏன் ஏன் இதை ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா, குரு பகவான் உங்கள் ராசியில அமர்ந்து இதுவரைக்கும் ஒரு நெகட்டிவ் எண்ணங்கள், அதாவது ஒரு மாதிரி ஒரு வெளிச்சம் இல்லாத தன்மை இருந்தவர்களுக்கு இப்போ ஒரு வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய தன்மை, பாக்கியஸ்தானத்தை பார்க்குதல்லவா, ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் சிறப்பாக இருக்கு. எதிரி தொல்லைகள் எது இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. ஏழாம் இடம் என்பது திருமண ஸ்தானம் அல்லவா?
அப்போது இந்த திருமணஸ்தானத்தை சனி பார்த்து கெடுத்து கொண்டிருந்தது. அதாவது கணவன் மனைவி கணவன் மனைவி திருமணமானவர்களுக்கு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தது. இல்லைன்னா கணவன் ஒரு சைடு மனைவி ஒரு சைடு ஒரு பிரிந்திருக்கக்கூடிய சில சந்தர்ப்ப சூழ்நிலைகளை கொடுத்து கொண்டிருந்ததுன்னு சொல்லலாம். அந்த விதங்கள் இப்போ மாறப்போகிறது. குரு பார்த்து அது புனிதப்படுத்துகிறது. அப்போ ஏழாம் இடம் சுபத்துவமாக போகிறது. அப்போ ஏழாம் இடம் என்பது திருமணம். அப்போ இதுவரைக்கு என கடந்த காலத்தில் குரு பலன் இல்லாமல் இருந்தது, குரு பன்னெண்டில் இருந்தது. இப்போ குரு பலன் இருக்கு. அப்போ திருமணத்துக்கான அத்தனை அம்சங்களும் இந்த மாதம் நன்றாக இருக்கிறது. ஒரு சிலருக்கு திருமண நிச்சயதார்த்தம் நடக்கும். திருமண நிச்சயதார்த்தம் ஆனவுடனே திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள், இன்னாருக்கு இன்னார் என்று ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுன்னு சொல்லலாம். எட்டுக்குரியவன் யாரு? குரு பகவான். அவர் தனக்கு ஆறுல போய் மறைஞ்சிருக்கார். அப்போ எட்டுக்குரியவன் தனக்கு ஆறுல மறையும் போது அந்த எட்டாம் இடம் என்பது ஒரு வலி வேதனை அல்லவா? அந்த வலி வேதனை இல்லாத தன்மையை உருவாக்கும். அப்போ எப்படி இல்லாத தன்மை? ஒரு ரொம்ப நாளாக ஒரு வழக்குல இருந்து பிரச்சனை இருந்தது, ஒரு வம்பு வழக்கில் மாட்டிட்டு சிக்கிட்டு இருக்கிறேன், ஏதாவது ஒரு பிரச்சனையோடு இருந்தவர்களுக்கு அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக அமையும். உங்களுக்கு இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு ராஜ யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சனி பகவானை சொல்லணும். அந்த சனி பகவான் பத்தாம் இடத்தில் ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கார். ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்குது. அப்போ என்ன, ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்க போகிறது, தொழிலில் ஒரு மேன்மை கிடைக்க போகிறது. அதுவும் நல்ல வேலையில் செட்டில் ஆகாம இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? நல்லா படித்தேன், படித்ததுக்குண்டான ஒரு வேலை இல்லை, ஏதோ ஒரு வேலையில் இருக்கிறேன் அப்படின்னு இருந்துட்டு இருப்பாங்க பார்த்தீங்கன்னா. என்னதான் இருந்தாலும் அது சனி பத்தில் இருந்தாலும் அந்த இடத்தை கெடுக்கும் அல்லவா? அந்த வேலை நல்ல வேலை, வேலையில் திருப்தி இல்லாத ஒரு தன்மை இருந்துட்டு இருக்கும் அல்லவா? அவர்களுக்கு இப்போ திருப்தி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல வேலை அமைய போகுது. ஏன்னா சனி பகவான் வக்ரமாக ஆக போகிறார். வக்ரம் அப்படின்னு என்ன? தன்னுடைய இயல்பு தன்மைக்கு மாறிய நிலை. அப்போ என்ன, இது வரைக்கும் நல்ல வேலை செட்டில் ஆகாதவங்க நல்ல வேலைக்கு செட்டில் ஆக போறீங்க அப்படின்னு அர்த்தம். அதே போல எனக்கு வேலையில் எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லாத்தான் ஓடிக்கொண்டிருக்கிறது அப்படின்னு இருக்கிறவங்க கொஞ்சம் இக்கு வச்சு பார்க்கணும். ஏன்னா வக்ரமாகிறார், இயல்புக்கு மாறிய தன்மை, சில மாற்றங்கள் கொடுக்க போகிறது. என்ன மாற்றங்கள்? ஒரு அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி வரும். ஒரு வேலையில் அழுத்தம் ப்ரெஷரோடு செய்யக்கூடிய தன்மையை உருவாக்கும், தவிர மற்றபடி பெரிய கெடுபலன்கள் ஒன்றையும் ஏற்படுத்த போவதில்லை. பதினோராம் இடத்துல ராகு உட்கார்ந்திருக்கார். உபஜயஸ்தானத்தில் ராகு இருப்பது நல்லது, அது குருவின் வீட்டில் இருப்பது நல்லது. ராகுங்கிறது வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கும். அப்போ வெளிநாட்டின் மூலமாக, வெளிநாட்டு தொடர்பின் மூலமாக தனவருவாய்ப்பு இருக்கக்கூடிய தன்மை. ஏன்னா ராகுங்கிறது பிரம்மாண்டத்துக்காரன் அல்லவா? அப்போ பிரம்மாண்டமாக வேலை செய்யக்கூடிய சில தன்மைகளை உருவாக்கும். வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய தன்மை, வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய தன்மை, அல்லது எம்என்சி கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய தன்மை, இப்படி வெளிநாட்டு தொடர்புகள் அந்நிய மதத்தினர் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். செவ்வாய் பனிரெண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கார். சனி பகவானுடைய பார்வை செவ்வாயின் மீது பதிகிறது. அப்ப என்ன, கொஞ்சம் கோபம், ஆக்ரோஷம் என்பது இயல்பாகவே இந்த மாதம் இருக்கும். அதை தவிர்க்கணும் அப்படிங்கிறது ஞாபகத்தை வச்சுங்க. ஏன்னா செவ்வாய்ங்கிறது ஆக்ரோஷ கோபத்துக்கு காரகன். அந்த சனி ரெண்டும் பார்க்கறதுனால என்னாகும், சில பல என்ன சொல்றது, செஞ்சுட்டு அப்புறம் பார்க்கலாம் அப்படிங்கிறது. அப்போ என்ன அர்த்தம், கண்மூடித்தனமாக எதையாவது செய்துவிட்டு பின்னாடி அதை யோசிக்கக்கூடிய தன்மை அல்லவா? ஸோ அதில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஆக்ரோஷம், கோபத்தை நிச்சயமாக இந்த காலகட்டம் தடை செய்யணும். அதே சமயத்தில் செவ்வாய்ங்கிறது சகோதரன் அல்லவா? அப்போ சகோதரர்கள் சார்ந்த விஷயத்திலும் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோடு செல்லணும். இல்லைன்னா சண்டை சச்சரவுகளுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம்.